Aaha Kalyanam சீரியலில் ஒரு பக்கம் ஐஸ்வர்யா வந்து சித்ரா தேவியையும் கௌதமையும் வச்சு செய்யு செய்யின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கங்க. இங்கே நம்ம maha அவங்க அப்பா அம்மா வீட்டுக்கு போயிட்டு ரொம்பவுமே லேட்டாக தான் வராங்க. இங்கே ராஜலட்சுமி வந்து நம்ம maha லேட்டாக வர்றதை பார்த்துட்டு, ஏண்டி காலையில் சாப்பாடு கொடுக்கன்னு போனேன், இவ்வளோ நேரமாக திருப்பி வர்றதுக்கு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே maha உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் வர்ற வழியில் பிரபாவை பார்த்தேன், பிரபாவை கொண்டு போய் வீட்டில் ட்ரா பண்ணிவிட்டு அப்படியே எங்கள் அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொன்னது தான் போச்சு. இந்த காயத்ரி வந்து பார்த்திங்கன்னா மகாவை பிடிச்சி லெஃப்ட் அண்ட் ரைட்டு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ நடந்ததுக்கப்புறம் நீ எப்படி உங்கள் அப்பா அம்மா வீட்டுக்கு போகலாம், இதுக்கப்புறம் நீ போகவே கூடாது அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக ஆர்கியூ பண்ணுறாங்க. மகாவும் பதிலுக்கு பதில், நான் எங்கள் அப்பா அம்மாவை பார்க்குறத யாராலையும் தடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மகாவும் பதிலுக்கு பதில் ஆர்கியூ பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஃபைனலாக காயத்ரி, இதுக்கப்புறம் உங்கள் அப்பா அம்மாவை பார்க்குறதுக்காக போனேன், அப்படியே அங்கேயே இருக்க வேண்டியதான், திருப்பி வீட்டுக்கெலாம் வரக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணுறாங்க. அவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்த நம்ம ராஜலட்சுமி டக்குன்னு, காயத்ரி நீ என் மருமகளை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்குது? நான் சொல்லலாம், நான் எது வேணுமாலும் என் மருமகளை சொல்லலாம், உனக்கு என்ன உரிமை இருக்குது? அதே மாதிரி நான் அனாமிகாவை பார்த்து இப்படி சொன்னேன்னா உனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே நம்ம காயத்ரி இருந்துக்கிட்டு, மகாவும் அனாமிகாவும் ஒன்றா, இங்கே அனாமிகா வந்து சொக்க தங்கம் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமோ தகரமோ அப்படின்னு அனாமிகாவை ஒரு கிண்டல் பண்ணுறாங்க ராஜலட்சுமி. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல சண்டை முடிஞ்சிருது இல்லையா? அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் மெயின் மேட்ரு. இந்த சித்ராதேவி சும்மா இல்லாமல் இன்னும் நேராக போய் காயத்ரிக்கிட்டேயும் அனாமிகா கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா கோவத்தை தான் தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப இந்த மகாவுக்கு வேற ஒரு பிரச்சனை தான் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது ஆபீஸில் நம்ம suriya வந்து பார்த்திங்கன்னா ஒரு லேடி கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா, ஸ்வேதாங்கிற பொண்ணுக்கிட்ட. ஸோ அதை நினச்சி தான் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்ம suriya வந்த உடனே நம்ம மகாவோட கோவத்தை பார்க்கணுமே, எங்கே நான் ஆபீஸ்க்கு எடுத்துகிட்டு வந்த டிஃபன் பாக்ஸை காணோம் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒரு முறை முறைக்கிறாங்க. நம்ம சூர்யாவே பயந்து மிரண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.